வணக்கம் நண்பர்களே, Rameshwar Jothidam தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னம், லக்னத்திற்கு ஏழாம் இடம், இது ரெண்டும் முக்கியமானது. பல்வேறு இடங்கள் முக்கியமாக கருதப்பட்டாலும் அதனுடைய பாவக காரகத்துவம் என்பது வெவ்வேறு விதமான செயல்களை சொல்லும். குறிப்பாக ஏழாம் இடம் என்பது திருமணத்திற்கும் மற்ற ஏனைய புகழ் விஷயங்களுக்கும் உறவுகள் விஷயங்களுக்கும் சொல்லப்பட்டாலும் இந்த ஏழாம் இடம் என்பது திருமணத்திற்கு மிக முக்கியமாக சொல்லப்படுகிறது. இந்த ஏழாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டோமேனால் திருமண தடைகள், திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் யாருமே ஒரு சரியான முடிவை நம்மளுக்கு சொல்ல மாட்டாங்கிற ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும் ஒரிஜினலாக எல்லா ஜாதகம் பார்க்குறவங்களும் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கணும். எந்த ஒரு தசாபுத்தியும் நடக்காமல் அதனுடைய தசையினுடைய பலன், கிரகத்தினுடைய பலன் அந்த ஜாதகரை ஒன்றுமே செய்யாது. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்துச்சுன்னா அதனுடைய தசாபுத்தி காலங்கள் வந்தால்தான் அந்த திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் தோஷமோ மற்ற விஷயங்களோ நீங்கள் நினைக்கிறது நடக்கும். அது இல்லாமல் ஒரு சிலர் அந்த தசாபுத்தி காலங்களே வராத ஒரு சூழ்நிலையில் பிறந்திருந்தார்களே ஆனால் திருமணம் சம்பந்தமான விஷயங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்று கேட்டால் தசாபுத்தி காலம் என்று ஒன்று வந்தால் தான் திருமணம் சம்பந்தமான தடைகள் ஏற்படும். அதையும் குருவோ சுக்கிரனோ மற்ற ஏனைய சுபகிரகங்கள் பார்க்கும் பொழுது அதுவும் விலகிடும். இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம். எதற்கெடுத்தாலும் நம்ம ஏழாம் இடத்துல அசுப கிரகங்கள் இருந்தால் நம்மளுக்கு திருமண தடை ஏற்பட்டுருது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. ஏழாம் இடத்துல ராகு இருந்துச்சுன்னா வரக்கூடிய மனைவி என்பவர் ஒரு புதுமை விரும்பியாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, அதே இடத்துல கேது இருந்துச்சுன்னா வரக்கூடிய மனைவி என்பவர் மிகவும் ஒரு அற்புதமான மனநிலையோட ரொம்ப குடும்பத்தை கௌரவமாக கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருப்பார்கள். இதே இடத்துல சனி இருந்துச்சுன்னா ரொம்ப நேர்மையான நேர்த்தியான ஒரு மனைவி அவங்களுக்கு கிடப்பார்கள். ஸோ இந்த ஏழாம் இடம் என்பது அப்போ கெட்டு போயிருக்குமே, ஒரு அசுப கிரகங்கள் இருந்தால் அந்த இடம் கெட்டு போயிருமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நிச்சயமான முறையில் கெடுதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டாலும் அதை சுபகிரகங்கள் பார்த்தால் நிச்சயமான முறையில் அந்த கெடுதி பலன் நிச்சயமாக கட்டும். குறிப்பாக குருவுடைய பார்வைப்படும் பொழுது குருவுடைய தசாபத்தி காலங்களில், குரு அது கோச்சார காலங்களில் அந்த ஏழாம் இடத்தின் மீது சில சுபகிரகங்களுடைய பார்வை விழுகும் பொழுது நிச்சயமான முறையில் அந்த களத்திர ஸ்தானத்தினுடைய பாதிப்பு கண்டிப்பாக விலகிடும். அது மட்டுமல்ல, இவர்கள் பிறப்பு கால ஜாதகத்தின் அடிப்படையில் இவர்களுக்கு தசாபத்தியினோட அடிப்படையில் கேது திசை ராகு திசை வருதான்னு பார்க்கணும். இவர்களுக்கு அந்த வரக்கூடிய வாய்ப்பே இல்லைன்னா நீங்கள் ஏன் பயப்படணும்? ஒருவேளை பிறந்த உடனே கேது திசையில் பிறந்திருந்தாங்கன்னா இனி கேது திசையே வராது. ராகுவுடைய திசையில் பிறந்திருந்தால் ராகுவே வராது, திசை வராது. அப்புறம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிச்சயமான முறையில் அவர்களுக்கு நல்லபடியான திருமணத்தை நம்ம ஏற்படுத்தி வைக்கலாம். தாராளமாக அவர்களுக்கு பெண் கொடுக்கலாம்.
அதே மாதிரி தான் பெண்ணுக்கும் அந்த ஏழாம் இடத்துல இது போன்ற விஷயங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமான முறையில் நீங்கள் மாப்பிள்ளை கொடுக்கலாம். ஏழாம் இடம் வந்து நிச்சயமான முறையில் ராகுவாகவோ கேதுவாகவோலையோ பாதிப்பு ஏற்படும் என்பதை நீங்கள் நினச்சிங்கன்னா அது உண்மைதான். அதே நேரத்தில் அதற்குரிய தசாபத்தி காலம் வருதா என்பதை நீங்கள் பார்க்கணும். இதை மெயினாக மனசில் வச்சுக்கிறோங்க. அது இல்லாமல் ஏழாம் இடத்தை ஜாதகத்தை திறந்தவொடனே கேது இருக்குது, ராகு இருக்குது, சனி இருக்குது, அதனால் இவர்களுக்கு திருமண தடை ஏற்படும், ஏழாம் இடத்தை வந்து ராகு பார்க்கிறாரு, சனி பார்க்கிறாரு அப்படின்லாம் நினைக்கப்பட, முதல்ல தசாபுத்தி என்ன ஓடுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அதற்குரிய பலனை நீங்கள் பெற முடியும். ஆகவே எந்த ஜாதகராக இருந்தாலும் சரி, எந்த ஜாதகம் பார்ப்பவராக இருந்தாலும் சரி, நீங்கள் முதல்ல விழிப்பாக அவர்களிடம் கவனமாக கேட்க வேண்டியது இந்த தசாபுத்தி, இந்த ஏழாம் இடத்துக்குரிய தசாபுத்தி வருதா போயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சுபகிரகமாக இருந்து அந்த தசாபுத்தி எதிர் வந்தால் நிச்சயமான முறையில் நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அசுப கிரகங்களுடைய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய தசாபுத்தி எதிர்காலத்தில் வந்தால் அசுப பலனையும் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரித்து பார்த்துக்கணும். அந்த காலகட்டங்களில் நம்ம ஏதாவது ஒரு வகையில் இறைவனை வழிபடும் பொழுது நிச்சயமான திருமண தடை என்பது விலகும். ஸோ நம்ம ஏழாம் இடம் களத்திரஸ்தானத்தை ரொம்ப கவனமாக இன்னும் டீப்பாக நம்ம பார்க்கணும். ஆகவே ஏழாம் இடம் என்பது ஒரு அற்புதமான வாழ்வை உயர்த்தக்கூடிய, திருமண வாழ்க்கையை நமக்கு அளிக்கக்கூடிய, வாழ்வினுடைய துவக்கத்தை இரண்டாம் பகுதியாக மனைவியுடன் துவக்கக்கூடிய காலத்தை நமக்கு கொடுக்கும் அந்த ஏழாம் இடத்தை நல்லபடியாக ஆராய்ந்து பாருங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும்.